அமலாக்கத்துறையில் சிக்கிய தொலைபேசி உரையாடல், உச்சக்கட்ட பீதியில் முதல் குடும்பம். TASMAC ஆயிரம் கோடி ஊழலில் எதிர்பார்க்காத TWIST. TASMAC தலைமை அலுவலகத்தில் மூன்று நாட்கள் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை குறித்து இதுவரை முதல்வர் தரப்பிலிருந்து எந்த ஒரு கண்டன அறிக்கையோ அல்லது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்கிற வீடியோவோ வெளிவரவில்லை. இதற்கு முன்பு செந்தில் பாலாஜி தொடர்பான இடங்களில் ரெய்டு நடந்தபோது முதல்வர் தரப்பிலிருந்து வெளியான அறிக்கை மற்றும் தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்ற வீடியோவுக்கு பின்புதான் அமலாக்கத்துறை இன்னும் தீவிரமாக செயல்பட்டு செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வைத்தது. அதுபோன்று அமலாக்கத்துறையை சீண்டும் வகையில் அறிக்கையோ வீடியோ வெளியிட வேண்டாம் என முடிவில் முதல்வர் தரப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக சுமார் ஆயிரம் கோடி ஊழல் TASMAC நிறுவனத்தில் நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை அறிவித்ததை தொடர்ந்து அடுத்தடுத்து இதில் தொடர்புடைய நபர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்க இருந்தது. இந்த நிலையில் தமிழக அரசு மற்றும் TASMAC நிறுவனம் தரப்பிலிருந்து உயர்நீதிமன்றத்தில் இதில் அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாது என்று வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன் பெஞ்சுக்கு மாறியதுமே அலறியது திமுக அரசு. காரணம், மிக நேர்மையான நீதிபதிகளில் ஒருவர் எஸ் எம் சுப்பிரமணியம். அந்த வகையில் இந்த வழக்கை வேறொரு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஓடியது தமிழக அரசும் TASMAC நிறுவனமும். ஆனால் எந்த பயனும் இல்லை. அந்த வகையில் மீண்டும் எஸ் எம் சுப்பிரமணியம் எனக்கு பெஞ்சுக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் யாரை காப்பாற்ற நீங்கள் உச்சநீதிமன்றம் போனீர்கள் என்று நீதிமன்றம் தமிழக அரசையும் TASMAC நிறுவனத்தையும் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் TASMAC ஆயிரம் கோடி ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணையே நடத்தக்கூடாது, அவர்கள் கைப்பற்றிய ஆவணங்கள் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசும் TASMAC நிறுவனமும் பதறிக் கொண்டிருப்பதற்கு பின்னணி காரணம் என்பது தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது அமலாக்கத்துறை மூன்று நாட்கள் நடத்திய சோதனையில் TASMAC அதிகாரிகளான விசாகன் மற்றும் சங்கீதா ஆகியோரின் தொலைபேசிகள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய இமெயில் ஐடி உட்பட அனைத்துமே அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளது. மேலும் TASMAC அலுவலகத்தில் இருந்த இரண்டு ஐபேட், நான்கு கம்ப்யூட்டர், இரண்டு லேப்டாப் ஆகியவை அமலாக்கத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை கைப்பற்றிய தொலைபேசி மற்றும் இமெயில் மூலம் முதல் குடும்பத்தை தொடர்பு கொண்ட பல விஷயங்கள் உள்ளே இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் நம்பப்படுகிறது. இதன் காரணமாக அமலாக்கத்துறை TASMAC ஆயிரம் கோடி ஊழல் தொடர்பாக முறைகேடை விசாரித்தால் விசாரணை முதல் குடும்பத்தை நோக்கி செல்லும் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் பதறியடித்துக் கொண்டு அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது, அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் எதுவும் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று போராடி வருகிறது திமுக தரப்பு என கூறப்படுகிறது. ஆனால் எஸ் எம் சுப்பிரமணியன் நிச்சயம் அமலாக்கத்துறைக்கு சாதகமான தீர்ப்பை வழங்க இருப்பதால் விரைவில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்க இருப்பதால் தேர்தலுக்குள் இந்த ஊழலில் தொடர்புடைய முதல் குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளி ஒருவர் சிக்குவார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.